அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த நிகழ்ச்சிக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். அநேகர் தொலைபேசியிலே கடந்த வருஷத்திலே என்னோடு கூட அவர்கள் பேசும் பொழுதெல்லாம் சொன்னார்கள். குறிப்பாக இளம் ஊழியர்கள், இளம் சபை போதகர்கள் என்னிடத்தில் பேசும் பொழுது, பிரதர், உங்களுடைய இந்த அனுதினமும் இயேசுவோடுங்கிற இந்த தியானம் எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கிறது, நாங்கள் சிந்திக்கும்படியாக இருக்கிறது என்றெல்லாம் அவர்கள் சொன்னார்கள். அதைத்தான் அந்த அடிப்படையில் தான் இந்த வருடத்தில் ஆரம்பத்திலிருந்து இந்த வேதாகமத்தில் மேலோட்டமாய் பார்க்கும் பொழுது முரண்பாடாய் தெரிகிற எல்லாவற்றையும் நாம் தியானித்து கொண்டே வருகிறோம். அதே போல் நேற்றைய தினத்திலே விஞ்ஞானமா விவிலியமா எது பொய் எது மெய் என்று பார்த்தோம். இப்பொழுது சொல்லுகிறேன், அறிவியல் பொய் சொல்லும். அதை பொய் சொல்லும் என்று சொல்ல முடியாது. அது இன்றைக்கு ஒரு காரியத்தை கண்டுபிடித்து இதுதான் உண்மை என்று சொல்லும். ஆனால் அதே ஃபீல்டில் கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு விஞ்ஞானி அதே காரியத்தில் வேற ஒரு காரியத்தை கண்டுபிடித்த உடனே இதுவல்ல இது என்று சொல்வார். ஒரு உதாரணம், அணுக்கொள்கை. ஜான் டால்டன் என்கிற பிரிட்டிஷ் நாட்டைச் சேர்ந்த ஒரு ஆங்கில ஆசிரியர் ஜான் டால்டன் தான் முதல் முதல் அணுக்கரு கொள்கை, அணுவை குறித்த கொள்கையை வெளியிட்டார். டால்டன் கொள்கை என்றே அதை சொல்லுவோம். கொஞ்ச நாள் கழித்து ஏர்னஸ்ட் ரூதர்ஃபோர்டு என்கிற அடுத்த விஞ்ஞானி வந்தார். அவரும் இந்த அணுக்கருவை குறித்து அவர் ஒரு கொள்கை சொன்னார். சொல்லும் பொழுது டால்டனுடைய அணுக்கொள்கை அடிபட்டு போய்விட்டது. டால்டன் தன் அணுக்கொள்கையில் என்ன சொன்னார்? அணுவை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது, அதை பிரிக்கவும் முடியாது என்று சொன்னார். ஆனால் ஏர்னஸ்ட் ரூதர்ஃபோர்டு சொன்னார், இல்லை இல்லை, அணுவை பிளக்கலாம், அணுவுக்குள்ளே அணுவை விட சிறிய துகள் புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் என்ற துகள்கள் இருக்கிறது, அந்த அணுவை நம்ம பிரிக்கலாம் என்று சொன்னார். ஆகவே அறிவியல் மாறிக்கொண்டே இருக்கும், விவிலியம் bible ஒரு நாளும் மாறாது. ஏன்னா அது முழுமையான உண்மை உண்மை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வேதாகமத்தை நீங்கள் படிக்கும் பொழுது வேதாகமத்தோடு தான் உலகத்தின் மற்ற காரியங்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டுமே ஒழிய மற்ற காரியங்களோடு வேதாகமத்தை கொண்டு ஒப்பிடக்கூடாது. ஒப்பிட்டால் திசை மாறி போய்விடுவோம். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் ஆண்டவரிடத்தில் வர முடியாது. எத்தனையோ வழி இருக்கிறது, அதில் கிறிஸ்தவமும் ஒரு வழி என்று சர்வசாதாரணமாக இன்னைக்கு மக்கள் சொல்றாங்க. அது பொய்.
பரலோகம் சென்றடைய நிறைய வழி இருக்கிறது, எந்த வழியில் போனாலும் கடவுள்கிட்ட போயிடலாம்னு சொல்வது பொய். கடவுளிடத்தில் சென்றடைய இயேசு ஒருவர் தான் வழி. ஆகவே தான் யோவான் பதினான்கு ஆறில் சொன்னார், நானே ஏகாரத்தில் அமைஞ்சிருக்கு, நானும் ஒரு வழி அப்படி சொல்லலை, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நானே வழியும் சத்தியம் ஜீவனும் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, நூறு சதவீதம் உண்மையாய் இருக்கிற இந்த சத்திய வேதத்தை நாங்கள் பின்பற்ற, தினசரி வாசிக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். உலகமே மாறலாம், bible ஒரு நாளும் மாறாத ஆண்டவரே. அந்த காரியத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறீர், அதை எங்கள் உள்ளத்திலே ஆழமாய் பதித்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.